திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் கால புருஷனுக்கு 6வது மாசம் அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கணும். பெருமாளுடைய முழு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய மாதம். பெருமாளுக்கு நிறைய மாதங்கள், 3 மாதங்கள் 4 மாதங்கள் வருடத்துல விரதம் இருக்கணும். அதுல முதன்மையானது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாதம். இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகுது. பெரிய நோயில் இருக்கிறீங்க, நோய்க்கு ஒரு தீர்வே இல்லாம இருக்கு அப்படின்னாலும் அதுவும் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கேஸ் ஏதாவது இருக்குது உங்க பக்கம் சாதகம் இல்லாம இருக்குது அப்படின்னா, நியாயம் உங்க பக்கம் இருந்தால் கண்டிப்பாக நேர்மைக்குண்டான பெருமாள் நிச்சயமாக உங்களுக்கு அதுல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாத்தீங்கன்னா, வேலை இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கும் வேலையில பிரச்சனையில இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுதும் வேலையில இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அதே போல இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் புரட்டாசியாக இருக்கக்கூடிய கன்னியா வீட்டிலே இருக்கிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் துலா வீட்டுக்கு இருக்கிறார். இதே வீட்டிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டை இந்த மாதம் முழுவதும் பார்த்துட்டு இருக்க போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கன்னியா வீட்டுல 16ஆம் தேதி வரைக்கும், 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா துலா வீட்டுக்கு வருகிறார். கேதுவும் ராகுவும் அதே இடத்துலதான் நிக்குது. ராகு உங்களுக்கு கும்பத்திலையும் கேது உங்களுக்கு சிம்மத்திலையும். சனி பகவான் வக்கர கதியில் இருக்கார். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரம்தான். ஜாதகத்துல யாருக்கெல்லாம் சனி வக்கரமா இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்க போகிறார். யாருக்கெல்லாம் சனி வக்கரம் இல்லையோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டுல இருக்கார். 23ஆம் தேதி வரைக்கும் சிம்மத்தில் இருந்துட்டு அதற்கப்புறம் கன்னியா வீட்டுக்கு வரப்போகிறார். இதுல கிரக சேர்க்கைகள். அடுத்தது இந்த கேதுவும் சுக்கிரனும் சேர்ந்தால் பெண் சாபம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும். இந்த பெண் சாபம் இருக்கக்கூடிய வீட்டுல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா குலதெய்வம் தெரியாம இருக்கும். குலதெய்வம் இருந்தாலும் பலன் கொடுக்கல. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனைகள் நடக்கிறது. வீட்டுல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் நல்லா இல்லாம இருக்கிறது. திருமண வாழ்க்கை கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப பாதிப்புகள் ஏற்படுறது. கணவர் ஒரு ரூம்லயும் மனைவி ஒரு வீட்டுலயும் இருப்பாங்க. சிறு வயதில் விடோவாகிறது, விதவையாகிறது, கணவரை விட்டு வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த பெண் சாபத்தினுடைய தாக்கம். இது இந்த கேது சுக்கிரன் சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருந்தாலும் இதனுடைய பாதிப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதுலயே இன்னும் பாசிட்டிவா நம்ம சொல்லணும்னு பாத்துட்டீங்கன்னா, இவர்களுக்கு இது சார்ந்த எல்லாமே குலதெய்வம் என்ன பண்ணணும், குலதெய்வத்துக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனா அவர்களால செயல்படுத்த முடியாது அப்படிங்கறதா உண்மை. பித்திருக்களும் வேலை செய்ய மாட்டாங்க. குலதெய்வம் தோஷம் இருக்கக்கூடிய வீட்டுல பித்திருக்களும் வேலை செய்யாது, பிதிர் தோஷங்களும் ஏற்படும். அடுத்தது சூரியன் புதன் சேர்க்கை. உங்க ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்தால் நல்ல படிப்பு, படிப்புக்குண்டான நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல நாலேஜ், சிறந்த அறிவாளி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுலயே உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியது, அது கவர்மெண்ட்லயே எழுத்து துறையில இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, பத்திர பதிவுகள் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல சம்பளத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த புதனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. அடுத்தது இந்த புதன் செவ்வாயோட சேர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களை செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் ஒர்க் சம்பந்தப்பட்டவங்க, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுலேயே உணவு தொழில் செய்யக்கூடியவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, மளிகை சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே ஒரு உயரத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகச்சேர்க்கை. இது உங்க ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ஒவ்வொரு கிரகச்சேர்க்கையும் நம்ம பொதுவா இந்த கிரகங்கள் சேர்ந்தால் இந்த பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறோம். இனி பாத்துட்டீங்கன்னா ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த கிரகச்சேர்க்கை என்னென்ன பண்ணுது அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசி, ராசியின் அதிபதி செவ்வாய், ராசிக்கு 12ஆம் வீட்டுல குருவினுடைய பார்வையில இருக்கிறார். அவர் உங்களுக்கு 6ஆம் அதிபதியும் ஆகி 12ல நிற்கிறார். ராசியின் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது எதையும் முன்னாடி போய் செய்யக்கூடாது. நான் தான், ஏன்னா விருச்சிகத்துக்கு வந்து கொஞ்சம் முந்தி முந்தி செய்வாங்க எல்லாமே, நான் பாத்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு அந்த நல்ல குணங்கள் உண்டு. ஆனா இந்த தடவை அது செஞ்சீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தோல்விகளையும் ஒரு ஃபெயிலியரை கொடுத்துரும். உங்களுக்கு அந்த பெயர் கிடைக்காது. நீங்க அன்வான்டா அங்க தெரிவிங்க. நீங்க நன்மையே செஞ்சீங்கன்னாலும் இவர் எதுக்கு நீங்க செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். அதனால எதையும் பின்னாடி இருந்து எந்த செயலாக இருந்தாலும் இந்த மாதம் மட்டும் கொஞ்சம் பின்னாடி இருந்து செயல்படுத்தணும். குரு பார்வை இருக்கிறதுனால அதனால உங்களால பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஒரு அக்னாதிபதி குரு பார்த்தால் சர்வ தோஷங்களும் நிவர்த்தி. அப்ப செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நீங்க எதை செய்தாலும் வெற்றி, எதை நோக்கி போனாலும் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எல்லாமே உண்டு. அப்ப 6ஆம் அதிபதி ஆகி 12ல நிக்கிறதுனால 6ங்கிறது வேலை. அப்ப 6 கூடிய ஒரு 12ல இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை மாற்றங்கள், ஒரு வெளிநாடு வேலைக்குண்டான வாய்ப்புகள், ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு மாறலான்ட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே தாராளமா சக்சஸ் ஆகும். அதீத பயணங்கள் உண்டு, கொஞ்சம் தூக்கம் குறையும். ஆனா இருந்தாலும் ஒரு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. தூக்கம் குறைஞ்சாலும் அந்த குறைந்த தூக்கத்துக்கு உண்டான ஒரு பிரதிபலனான நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அடுத்தது 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு 8ல இருக்கார். விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டங்கள பணம் இழக்கிறது, கொஞ்சம் நகை சார்ந்த விஷயங்கள் இழக்கிறது, இதெல்லாம் இருந்தாலும் குருவினுடைய பார்வை 2ஆம் வீட்டுல இருக்கின்ற வரைக்கும் சொத்து பணம் இதெல்லாமே வந்து ஒரு பக்கம் இழந்தாலும் ஒரு பக்கம் சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது சனி வக்ர கதியில் உங்க ஜாதகத்துல இருந்தால், இப்ப சனி வக்ரம் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் கொஞ்சம் வீடு சார்ந்தது, ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. ஒரு முறைக்கு பல முறை முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம் தோக்குறீங்க அப்படிங்கிறது மட்டும் வேண்டாம். கடுமையான முயற்சி பண்ணுங்க, ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமா உண்டு. ஒரு இடம் மாற்றம், வீடு மாற்றம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா வீடு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இடமாற்றம் பண்ற கூடிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன் 7, 12ஆம் அதிபதியாகி உங்களுடைய ராசிக்கு 10ல இருக்கார். 10ல ஒரு கிரகமாவது இருக்கணும், அப்பதான் தொழில் உண்டு. அப்ப 2 கிரகம் உட்கார்ந்துருக்கு. அப்ப 7ஆம் அதிபதி 10ல போய் உட்கார்ந்துருக்குது. கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது பெருமாளுக்கு உண்டான விஷயம் தான் கேந்திரம். அப்ப கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது பெருமாளுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு கிரக சேர்க்கையும் கட்ட சேர்க்கையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு திருமண வரனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல திருமண வரன், நீங்க எதிர்பார்த்த திருமண வரன் உங்க கை வந்து சேரும். 7, 10 தொடர்பு ஏற்பட்டா மனைவி சொத்துக்கள் வர்றது, கணவர் சொத்துக்கள் வர்றது, அதிலிருந்து வரக்கூடிய சொத்துக்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆனா அவரே உங்களுக்கு 12ஆம் அதிபதியா 10ல இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய இன்வெஸ்ட்மெண்டா பண்ணாம சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்டா பண்ணி பண்றப்ப, ஏன்னா கேதுன்னா சிறியதுன்னு அர்த்தம். அப்ப சின்ன இன்வெஸ்ட்மெண்டா நீங்க பண்றப்போ நிச்சயமாக அது உங்களுக்கு பிரதிபலன் அப்படிங்கிறது பல மடங்கான வெற்றிகளை கொடுத்தே தீரணும். கேது சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பெண் சாபத்தை கொடுத்தாலும் கூட இது வந்து உங்க கட்டத்துல இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கணவன் மனைவிகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடும், தொழில் ரீதியாக சின்ன சின்ன ஒரு விரயங்களும் பயணங்களும் உண்டு அப்படிங்கறத எடுத்தாலும் கூட 10ஆம் இடத்துல இருக்கக்கூடியதுனால ஓரளவுக்கு நிச்சயமா வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 8 மற்றும் 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த விருச்சிக ராசிக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ராசிக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துல ஆட்சி உச்ச பலம் பெற்றிருக்கிறார். ஆட்சி உச்ச பலம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் அதீத லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 8ஆம் இடங்கிறது மறைமுக பணம். எப்படி இந்த மாதம் உங்களுக்கு பணம் வருதுன்னே தெரியாது, ஏதாவது ஒரு வழியில பணம் வந்துடும் உங்க தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு. அதே போல ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு. ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஒரு விஷயம் பண்ணணும், ஒரு பொருட்கள் வாங்கணும் அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த புதன் 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து குரு பார்வை பெற்று நிக்குது. அப்போ கொஞ்சம் விரயத்தையும் கொடுப்பாரு. உங்களுக்கு பண வரவுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே 16ஆம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு சுப விரயங்கள் பண்றீங்க, ஒரு விரயங்கள் குடும்பத்துக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா 16ஆம் தேதிக்கு மேல வச்சுக்கோங்க. எப்படி 16ஆம் தேதிக்கு மேல விரயம் ஆகும். அப்ப 16ஆம் தேதிக்கு மேல நீங்க விரயம் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு சுபமாகவே அமையும். அப்ப 8க்குடையவர் 11இல் இருக்கின்ற வரைக்கும் உங்களுக்கு லாபத்தை அதீதமாக கொடுத்து கொண்டே இருப்பார். அடுத்தது 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நீசமானாலும் கூட ஓரளவுக்கு ராசி அதிபதி குரு பார்வை பெறும் பொழுது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தே தீரணும் அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது பாருங்க, சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் 10 குடைவர், 10ஆம் அதிபதி 11ல நிற்கிறார். 10ஆம் அதிபதி 11ல இருந்தால் தொழில் வளர்ச்சி உண்டு. லாபஸ்தானாதிபதியோட நிற்கிறார். சூரியன் புதன் புதாத்திய யோகமாக இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தையும் தொழிலையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால தொழில்ல ஒரு நல்ல ஸ்டேஜ், அடுத்த கட்டத்துக்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். அதே போல அதுல அதீத லாபத்தையும் எதிர்பார்த்த லாபத்தையும் இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதுதான் இந்த மாதம் விருச்சிகத்துக்கு உண்டான பலன். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கிரக சேர்க்கைகள் மூலமாக ஒவ்வொரு பலன்கள் நடக்கும். இந்த மாதம் விருச்சிகத்துக்கு தொழில் நல்லா இருக்கு, லாபங்களும் அருமையா இருக்கு. இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போங்க, வேற எந்த பிரச்சனைகளையும் தலையிட வேண்டாம். இது மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மற்ற நீங்க எந்த விஷயத்துல நீங்க தலையிட்டாலும் அது உங்களுக்கு தீமைகளை கொடுக்கும். அதே போல கல்யாணம் சார்ந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அருமையா இருக்கு. அதுலயும் நீங்க நல்லா வந்து ஒரு முயற்சிகள் போட்டு செய்யும் பொழுது எதிர்பார்த்த வரன் அமைஞ்சே தீரணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. விருச்சிகத்துக்கு 100க்கு 70% நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகை சரணம்.